திருச்சி மாநகராட்சி முப்பத்து ஆறாவது வார்டுக்கு உட்பட்ட ஆயில் மில் பகுதியில் சாலை ஓரங்களில் மாநகராட்சிக்கு சொந்தமான இடத்தில் முட்புதர் மண்டியும் குப்பை மேடாகவும் காட்சியளித்த நிலையில் தற்போது சீரமைக்கப்பட்டு பூங்கா உருவாக்கப்பட்டுள்ளது. அந்த இடத்தை தூய்மை செய்து பழைய வேஸ்ட் பொருட்களான ஓடு, டயர், மர ரீப்பர் ஆகியவற்றை கொண்டு அப்பகுதி மக்கள் பயன்பெறும் வகையில் சிறிய பொழுதுபோக்கு பூங்கா அமைக்கப்பட்டுள்ளது.
இந்த இடம் வந்து நம்ம இப்போ பார்க்குற ரொம்ப அழகான ஒரு இடமா இருக்குது. நம்ம நல்லா நிற்க முடியுது இங்கே. இதுக்கு முன்னாடி இந்த இடம் எப்படி இருந்துச்சுன்னா, ஒரு குப்பை கொட்டி நிறையா குப்பையாக கிடந்தது. பார்க்குறதுக்கே கொஞ்சம் அருவருப்பாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. இது வந்து கார்பேஜ் வல்னரபிள் பாயிண்ட்னு சொல்லுவாங்க. அதாவது குப்பை அதிகமாக குப்பையால் பாதிக்கப்படக்கூடிய இடம்னு சொல்லுவாங்க. குப்பையை பாதிக்கப்பட்ட இடம் கூடிய அப்படின்னு சொன்னோம்னா, மக்கள்கிட்ட வந்து குப்பை அன்றாடம் போய் கலெக்ட் பண்ணி கொண்டு வரலைன்னா மக்கள் குப்பை எங்கே போடுறதுன்னு தெரியாமல் ஏதாவது இடத்துல போட்டுருவாங்க, வீட்டில் வச்சுக்க முடியாது. ஸோ இப்போ இந்த நிறுவனத்தில் நம்ம இந்த திட்டத்தை செயல்படுத்தும் போது தினந்தோறும் எல்லா வீட்டுக்கும் எல்லா தெருவிலையும் வண்டி போய் குப்பையை கலெக்ட் பண்ணுறதை உறுதிப்படுத்துகிறோம். ஸோ அது மாதிரி பண்ணும்போது ஒரு சில பேர் அவங்களோட பழக்கத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா, வண்டி வந்த போ நேரத்தில் கொடுக்காம மற்ற நேரங்களில் வந்து குப்பையை பார்த்தோன்னே அந்த இடத்துல குப்பையை போட்டு போகிறது ஒரு பழக்கமாக வச்சுருக்காங்க. ஸோ நம்ம அந்த இடத்த மாற்றி அமைச்சு அவங்களுக்கு வந்து இந்த இடத்துல குப்பை போடக்கூடிய இடம் கிடையாது, இது தூய்மையான இடம், இது உங்களோட பகுதி, இங்கே வண்டி வரும்போது நீங்கள் வண்டியில் குப்பையை கொடுக்கணும் அப்படின்னு ஒரு பழக்கத்தை கொண்டு வரதுக்காக சொன்னால் மட்டும் போகாது, செஞ்சு காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்மளோட தூய்மை பணியாளர்கள், அப்புறம் வந்து நம்மளோட வார்டு மேனேஜர்ஸ் இருக்காங்க, ஜோனல் மேனேஜர்ஸ், இவங்க எல்லாருமே அவங்களோட உடல் உழைப்புல இங்கே லோக்கலில் இருக்கிற மக்களோட சப்போர்ட்டோட நம்ம இந்த இடத்த வந்து உருவாக்கியிருக்கோம். இது இது மாதிரி குழந்தைங்க விளையாடுறதுக்கான ஒரு பகுதியாக அதை உருவாக்கி வச்சிருக்கோம். இந்த இடத்த வந்து நம்ம எப்படி பராமரிக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு ஒரு மா ஒரு மா ஒரு மாடலாக நம்ம இதை பண்ணி காமிச்சிருக்கோம். ஸோ எங்கெங்கெல்லாம் குப்பை இருந்ததோ அந்த இடத்துலாமே வந்து ஒரு அருமையான ஒரு குழந்தைங்க விளையாட்டு பகுதியாகவோ பார்க்கறதுக்கு நல்லா இருக்கிற மாதிரி பகுதியாக மாற்றி கொடுத்துருக்கோம். இது வந்து நம்மளோட திருச்சி மாநகரத்தில் ஒரு ஐம்பத்தி ஒன்பதாவது பகுதி, இது மாதிரி குப்பையால் பாதிக்கப்பட்ட பகுதியை வந்து ஒரு அருமையான அழகான இடமா மாற்றி கொடுத்துருக்கோம். ஸோ மக்கள்கிட்ட நாங்கள் என்ன கேட்டுக்க விரும்புகிறோம் அப்படின்னா, தினந்தோறும் குப்பை எடுக்க வண்டி வரும்போது அதில் மக்கும் குப்பை மக்காத குப்பை தனித்தனியாக பிரித்து கொடுத்தாங்கன்னா திருச்சி மாநகரம் முழுமையாக இது மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல விரும்புகிறோம். வேற சொல்லுவோம். Thank you.